A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Chengalpattu மாவட்டம் கல்பாக்கம் அருகே கடலில் வீசப்பட்ட பெருந்துறவைச் சேர்ந்த விக்னேஷ் என்ற மீனவரின் வலையில் நான்கரை அடி நீளம் முப்பத்தாறு கிலோ எடை கொண்ட அரிய வகை மயில் கோலா மீன் சிக்கியது. ஆழ்கடலில் மட்டுமே காணப்படும் இந்த வகை மீன்கள் கடலோரத்திலேயே சிக்கியதாக மீனவர்கள் தெரிவித்தனர்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.